9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா. திருச்சிற்றம்பலம். சுமண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பற்றி நம்ம செய்ய இருக்கிறோம். சுமண முத்திரை மிக எளிதான முத்திரை. அஞ்சலி முத்திரைக்கு கை வைக்கிற மாதிரி இப்படி கை வச்சுக்கணும். அஞ்சலி முத்திரை கை அதை வந்து அப்படியே பெரட்டிட வேண்டியதான். இதுதான் சுமண முத்திரை அப்படிங்கக்கூடியது. நகங்கள் ஒன்றோடொன்று உரசி கொண்டு இருக்கட்டும், கை விரல்கள் இவ்வாறு இருக்கணும். இதுதான் சுமண முத்திரை. இது வந்து நீரிழிவு நோய்ங்கக்கூடிய சர்க்கரை நோய்க்கு இது மிகச்சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இன்சுலின் சுரப்பை தூண்டி விடுகின்றது. சில மருந்துகள் வந்து சுகரை கட்டுப்படுத்தும், இன்சுலின் சுரப்பை தூண்டாது. இது வந்து இன்சுலின் சுரப்பை தூண்டி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் சரியான அளவில் எடுத்துக்கொண்டிருந்தோம்னா அதே வச்சுக்க தூண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து 500 மில்லிகிராம் போடுறவங்க 1000, 1500, 2000, அது பிறகு ஊசிக்கு தான் திரும்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் இன்சுலின் சுரப்பை தூண்டக்கூடிய முத்திரையில் இது ஒரு முத்திரை. நரம்பு சமனி அப்படிங்கக்கூடியது வேரிகோஸ் வெயினுக்கு இந்த முத்திரை நல்ல பலன் அளிக்கின்றது. இந்த முத்திரை முடி உதிர்வதை கட்டுப்படுத்துகின்றது. பிரசன்ன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, நகத்தை அப்படியே உரச சொல்லி ஒரு முத்திரை இருக்குது. இதில் ரெண்டு கை புறங்கை அப்படி வச்சிருக்கும்போது நகங்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வதால் இது முடி உதிர்வதை தடுக்கின்றது. முடி வந்து உடஞ்சி போகும் சில பேருக்கு, நுனி வர வளராது, இடையில இடையில கட்டாயிரும். அதுகளுக்கெல்லாம் இது சிறந்த முத்திரை. தலைக்கு போகிற இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் தலைவலி இது வந்து குணமாகும். கண் சம்பந்தமான நோய்களுக்கு இது ஒரு நல்ல முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இரண்டு கையிலும் செய்யக்கூடிய முத்திரைகள் எல்லாமே மூளையில் நன்கு செயல்படக்கூடியது. இதுக்கு பேர் தான் சுமண முத்திரை அப்படிங்கிறது. இது மார்புக்கு நேராக இவ்வாறு வைத்துக்கொண்டு செய்ய வேண்டிய ஒரு முத்திரையாகும்.